வணக்கம் மக்களே, மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். என்ன சொல்ல வரேன்னா, பெண்கள் இல்லைன்னா இந்த உலகமே இல்லை, புரியுதுங்களா? அதாவது ஒரு பெண் நினைச்சாதான் அந்த குடும்பத்தை வந்து தலை நிமிர வைக்க முடியும். ஒரு பெண் நினைச்சாதான் அந்த குடும்பத்தை தலைகீழாக மாற்றவும் முடியும், புரியுதுங்களா? அதனால் எல்லா பெண்களும் நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளை குட்டிங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழணும். வேலைக்கு போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஹெட் வெயிட்லாம் யாருக்கும் இருக்கக்கூடாது. இந்த காலத்தில் வந்து ஆணும் சம்பாரித்து பெண்ணும் சம்பாரித்தா தான் குடும்பத்தை நடத்த முடியும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரெண்டு பேரும் சம்பாரித்தாலும் கர்வம் இல்லாமல் பெண்கள் வந்து குடும்பத்தை ஓட்டணும். நாங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா, நான் படிக்கிறேன்னு சொன்னேன். எங்கள் வீட்டுக்காரர் போதும், இந்த படிப்பு போதும் அப்படின்னு சொல்லிட்டாரு. என் பிள்ளை குட்டியை பாருன்னு சொல்லிட்டாரு. அதனால் வந்து அதுக்கு மேலே படிக்க வைக்க முடியல. இந்த பிள்ளைகளை வளர்க்குறது நேரம் சரியாயிடுச்சு. ஆனால் வந்து என்னோடய இதை வந்து அவரும் சம்பாரித்து கொடுப்பாரு. நான் பிள்ளைகளை கரெக்டாக வளர்த்து நல்ல பசங்களாக இந்த காலத்தில் ஒரு நல்ல பயல்களாக, குடிக்க குடிப்பதோ சிகரெட் அடிப்பதோ எந்த பழக்கமும் இல்லாமல் பிள்ளைகளை நல்லா வளர்த்துருக்கேன். நல்ல பொசிஷனில் இருக்காங்க அவங்க எல்லாருமே. எங்கள் வீட்டில் ஒரு வக்கீல் இருக்கார், ஒரு ஒரு வாத்தியார் இருக்கார், இன்னொருத்தர் சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலையில் இருக்கார், புரியுதுங்களா? மூணு பசங்களையும் நல்ல பசங்களாக வளர்த்துருக்கேன். பிறருக்கு உதவி செய்யணுங்கிற ஒரு பக்குவத்தையும் சொல்லி கொடுத்துருக்கேன். அதனால் இப்போ கேட்பானுங்க பசங்க, ஏம்மா நீங்கள் இப்படி பொய் சொல்லக்கூடாது அப்படி இப்படிங்கிறீங்க, இப்போ அடுத்தவங்க பேசுனா எதிர்த்து பேசாதீங்கன்னு சொல்கிறீங்க அப்படிம்பாங்க. அப்படி சொல்லி கொடுத்தீங்க, நல்லது தானேம்மா சொல்லி கொடுத்தீங்க, இப்போ என்னம்மா வளைஞ்சு நெளிஞ்சு போக சொல்கிறீங்க அப்படின்னு என்னை கேட்பாங்க. சின்ன பிள்ளையில வந்து எந்த பழக்கமும் இருக்கக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, இதெல்லாம் அந்த தாய் சொல்லி வளர்க்குறது. அதே வந்து நம்ம தொழிலுக்குன்னு போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்போ வந்து அதுக்கேற்ற மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு தான் போகணும் ஒழிய, அது நம்ம கோவப்பட்டோம்னு வச்சிங்கன்னா அந்த தொழிலில் சிறந்து இருக்க முடியாதுன்னு நான் சொல்லி கொடுத்ததுக்கு அவங்க கேட்குறானுங்க, நீங்கள் அப்போயெல்லாம் அப்படி தானே சொல்லி தந்தீங்க, இப்போ நாங்கள் இப்படி தானே இருப்போம். அப்படி அந்த மாதிரி பிள்ளைகளை நான் வளர்த்துருக்கிறேன். அவனவன் குடும்பத்தை அவங்க நல்லா பார்த்துக்கிறாங்க. அவங்க பொண்டாட்டி பிள்ளைக இந்த மாதிரி வந்து நிறைய தாய்மார்கள் இந்த மாதிரி இருக்கிறாங்க. இனி வரும் தலைமுறையிலையும் தாய்மார்கள் வந்து அந்த மாதிரியே இருங்க, புரியுதுங்களா? நம்ம வீட்டுக்காருக்கு என்ன வேணும், ஆம்பளைங்க வந்து அதிகம் நமக்கு இது செய்ய மாட்டாங்க, அவங்க சம்பாரித்து கொடுக்கறது மட்டும்தான் செய்வாங்க. ஆனால் அந்த குடும்பத்தை நம்ம கொண்டு வர்றது வந்து நம்ம பெண்ணோட கையில் தான் இருக்குது, புரியுதுங்களா? அதனால் பிள்ளைங்களுக்கு நல்ல பழக்க வழக்கம் சொல்லிக் கொடுக்கணும், எப்படி வாழணுங்கிறத கற்றுக் கொடுக்கணும், அதுகளை நல்லபடியாக வளர்க்கணும், எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் இருக்கணும்.
நல்ல நம்ம எல்லா விஷயத்துலையும் நம்ம தாய்நாட்டு பற்று இருக்கணும். அதுகளுக்கு எல்லாமே நம்ம சொல்லித்தரணும். நம்ம சொல்லிக் கொடுக்குற அந்த அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகுன்னு ஃபஸ்ட்டு ஸ்கூலுக்கு போனோன்னு சொல்லிக் கொடுப்பாங்க டீச்சர். இருந்தாலும் நம்ம தான் அதை வந்து அதுகளுக்கு தெளிவுபடுத்துவோம், புரியுதுங்களா? அதே மாதிரி அதுகளுக்கு வந்து நல்ல பழக்க வழக்கம், கல்வி எல்லாத்துலேயும் பிள்ளைகளுக்கு வந்து நம்ம கொடுத்தா தான் அதுங்க வந்து சிறந்தவங்களாக வருவாங்க. நான் இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என்னோடய பையனுக்கு மூணு பேரும் எனக்கு அன்னையர் தின வாழ்த்துக்கள் சொன்னாங்க. ஏன்னா அதேமாதிரி ஒரு பையன் வந்து எனக்கு பூரி செஞ்சு கொண்டு வந்து கொடுத்தான். ஒரு பையன் வந்து என்னை எனக்காக வேண்டி ஒரு பாட்டு போட்டு அனுப்பிச்சி விட்ருந்தான். இன்னொரு பையன் அவனும் வந்து என்னை பார்த்து எனக்கு பணம் கொடுத்துட்டு போனான். இப்படி வந்து பிள்ளைய வந்து நல்ல பிள்ளைகளாக வளர்க்க கண்டு தானே நமக்கு உதவி செய்யுதுங்க, புரியுதுங்களா? பிள்ளைகளை தப்பான வழியில் வளர்த்துட்டோம்னா அவ்வளோதான், நம்ம வாழ்க்கையே திசை மாறி போயிடும். புரியுதுங்களா? நல்லபடியாக அதில் அந்த யூடியூப்பெல்லாம் போட வேணான்னு தான் சொல்கிறானுங்க. ஆனால் நான் தான் வந்து ஒரு டைம் பாஸ்க்காக வேண்டி ஒரு ஜோக்கு, இந்த பாட்டு இந்த மாதிரி போட்டுட்ருக்கேன். சும்மா இருக்கம்மா, எதுக்கும்மா இதெல்லாம் போய் செஞ்சுன்னு நமக்கு கொஞ்சம் பொழுது போகுது இல்லையா? நிறையா மக்கள் அதில் பார்க்குறோம் இல்லையா? அது பூரா அதில் வந்து சில பேட் கமெண்ட்டும் பண்ணுறாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க யாரும். பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்காட்டினா போயிருங்க, ஓகேவா? அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். நல்லபடியாக எல்லோரும் பிள்ளைகளை வளர்த்து சந்தோஷமாக வாழ்க்கையில் இருங்க. வாழ்க வளமுடன்.